ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை உடனுக்குடன் கேட்கணும்னா நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும், சரியா? மறக்காமல் கேட்குறவங்க எல்லாரும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. நீங்கள் செய்கிற இந்த சின்ன உதவி எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும், சரியா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? குட். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவோட ஒரு புது நாவலோட நாம் இன்றைக்கி சந்திக்கிறோம். இந்த நாவலும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாவலின் பெயர் மெய் உயிர்மெய் ஆனதோ. அது எப்படிங்க உயிர் இல்லாமல் மெய் மட்டும் எப்படி உயிர்மெய்யாகும்? பார்க்கலாம், எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க, நாம் கதை கேட்க போகலாம். அத்தியாயம் ஒன்று. அதிகாலை நேரம். கிராமமும் அல்லாத பெரிய டவுனும் இல்லாத அந்த ஊரில் எல்லா வசதிகளும் இருந்தன. கோவில், கடைகள், தேட்டர் இதெல்லாம் இருக்கும்போது சின்ன கிராமத்தை கூட விட்டு வைக்காத நம்ம நாட்டின் முக்கிய பொருளாதார மையமாக நம்முடைய அரசியல்வாதிகள் நினைக்கும் டாஸ்மாக் இல்லாமல் இருக்குமா என்ன? ஊரும் பல பகுதிகளாக பிரிந்து பெரிய ஊராக இருந்ததால் டாஸ்மாக் கடைகளும் இருந்தது. ஐந்து டாஸ்மாக் கடைகள் இருந்தது. இரவிலும் அதிகாலை நேரத்திலும் கிராமத்தின் சாயல் இருக்கும் அந்த ஊர் பகல் பொழுதில் நகரமாக மாறிவிடும். அந்த ஊரின் ஒருபுறம் இருந்த அந்த பெரிய வீட்டின் முன் ஒரு வாடகைக்கார் வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு பெண் இறங்கி நின்றாள். விடிந்தும் விடியாத அந்த காலை பொழுதில் அந்த பெண் அந்த வீட்டை விழியகலாமல் பார்த்தாள். பழமையும் புதுமையும் கலந்த அந்த வீடு பார்க்க மிக கம்பீரமாக இருந்தது. அந்த அதிகாலை நேரத்திலும் வீட்டின் வெளிப்புறம் ஆட்கள் அவரவர் வேலையை செய்து கொண்டுதான் இருந்தார்கள். அந்த பெரிய கேட்டின் முன் இருந்த சிமெண்ட் வாசலில் அந்த நேரத்திலேயே கோலம் போட்டு இருந்தது. காரில் இருந்து இறங்கிய அந்த பெண் சுற்றுமுற்றும் வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தாள். காரின் மறுபுறத்தில் இருந்து ஒரு ஆண் இறங்கினான். அவனும் அந்த வீட்டை ஆச்சரியமாகத்தான் பார்த்தான். டிரைவர், தம்பி காசு கொடுத்தா நான் போய்கிட்டே இருப்பேன் என்று சொல்ல அப்போதுதான் அவனுக்கு தன் மடத்தனம் புரிந்தது. சாரி என்றவன் பர்சில் இருந்து பணத்தை எடுத்து கொடுத்தான். கார் கிளம்பியது. அதுவரை வேடிக்கை பார்த்து கொண்டு நின்ற அந்த பெண், அண்ணா பயமா இருக்குண்ணா என்றாள். எதுக்கு பயம்? எப்பவும் முன் வைத்த காலை பின் வைக்க கூடாதுன்னு நீ தானே சொல்வாய். அப்புறம் நீயே இப்படி பேசினா என்ன பண்றது என்று அவன் கேட்க, ம் என்று தலையாட்டி ஆமோதித்தாள். அவள் கைகளை பாசத்துடன் பற்றி கொண்டவன், குட்டிம்மா எதுக்கு கவலைப்படுற? அண்ணா நான் இருக்கேன்.
எண்ணி துணிக கருமம் என்று உங்க ஊர் தாத்தா எழுதியிருக்கிறதா அடிக்கடி சொல்லுவியே, அதை இப்ப ஞாபகப்படுத்திக்க. என்னை பொறுத்தவரை கேட்டால் இது தேவையில்லாத விஷயம்தான். ஆனால் உன் ஆசைக்காகத்தான் உன் இஷ்டப்படி நாம இங்கே வந்திருக்கிறோம். இங்கே உள்ளவங்க உன்னை எப்படி வரவேற்பார்கள் என்று எனக்கு தெரியலை. கண்டிப்பா சந்தோஷமா வா என்று கூப்பிட மாட்டாங்க, அது எனக்கு தெரியும் அண்ணா. ஆனா போன்னு கழுத்தை பிடித்து வெளியே போன்னு தள்ளி விடுவாங்களோன்னு தான் பயமா இருக்கு என்றாள். படபடவென துடித்த தன் இதயத்தை அழுத்தி கொண்டு, குட்டிமா, உன்னை இவங்க ஏத்துக்கலைனா என்ன, குடிமுழுகியா போச்சு? வா, நாம நம்ம வீட்டுக்கே போயிடலாம். அண்ணா என்று பயத்துடன் அழைத்தவள், அங்கே போய் என்ன பண்றது? நாம வரும்போது இருந்த மரியாதை கூட போன பிறகு கிடைக்காது. எண்ணெய் சட்டியிலிருந்து தப்பித்து எரியும் அடுப்பில் விழுந்த கதைதான் என்றாள் பயத்துடனே. அவளுடைய அந்த வேதனையான குரல் அவனை என்னவோ செய்தது. ஆனாலும் அவனால் என்ன செய்ய முடியும்? அவளை விட மூன்று வயது தான் பெரியவன். இருபத்தி ரெண்டு வயது ஆண்மகன். இப்போதுதான் படிப்பை முடிக்கப் போகிறான். இன்னும் சொந்த காலில் நிற்கவில்லை. அப்பா தயவில் வாழும் அவனால் அவளுக்கு பெரிதாக என்ன உதவ முடியும்? ஆனாலும் ஒரு அண்ணனாக அவன் அவளுக்கு இதுவரை துணையாகத்தான் இருந்திருக்கிறான். இப்போதும் தங்கையை தோளோடு அணைத்து, பயப்படாதே, எதையும் நாம எதிர்நோக்கித்தான் ஆகணும் என்றான். அப்போது கேட்டை திறந்து கொண்டு வந்த ஒரு பெண், யார் நீங்க? ரொம்ப நேரமா இங்கேயே நின்னுக்கிட்டு இருக்கீங்க என்று கேட்க, அது அது என்று பயத்தில் இவள் தடுமாற, நாங்க பத்திரசேனன் ஐயாவை பார்க்க வந்தோம் என்றான். எனது ஐயாவையா என்ற பெண் இருவரையும் மேலேயும் கீழேயும் பார்த்து, அடடா, ரெண்டு பேரும் ரொம்ப சின்ன வயசா இருக்கீங்க, இப்படியா அல்ப ஆயுசுல போக நினைக்கிறீங்க என்று சொல்ல புரியாமல் இவர்கள் விழிக்க, அங்கே வந்த வேலையாள், ஏ அருக்காணி, விட்ட விடியல்ல யார் கூட இங்கே வம்பளந்துக்கிட்டு இருக்க என்றபடி வந்தவன் இவர்களை பார்த்து, நீங்க யாரு, யாரை பார்க்க வந்தீங்க என்று கேட்க, நாங்க பத்ரசேனன் ஐயாவை பார்க்க வந்தோம் என்றான். அவன் ஒரு நிமிடம் திகைக்க, இப்ப ஏன் இப்படி பேயடிச்ச மாதிரி நிற்கிறாய்? நானும் இதை கேட்டுக்கிட்டு தான் குழம்பி போய் நின்னேன் என்றாள் அருக்காணி. நீ எங்கே குழம்பினாய்? வந்தவர்களைத்தானே குழப்பிக் கொண்டுதானே இருந்தாய் என்றவன் இவர்களிடம் திரும்பி, ஐயா இறந்து பத்து வருஷத்துக்கு மேலேயே ஆச்சு, அவங்க குடும்பம்தான் இருக்காங்க, வந்து பாருங்க என்றபடி கேட்டை திறந்து கொண்டு சென்றான். பத்திரசேனன் உயிரோடு இல்லை என்றதுமே பதறி போனார்கள். அவர் இருப்பார் என்ற நம்பிக்கையோடு வந்தபோதே அவளை ஏற்றுக்கொள்ளுவார்களா என்ற சந்தேகம் இருந்தது. இப்ப அவரும் இல்லை, என்ன பண்றது என்று பதறி போனாள் அந்த சின்ன பெண்.
அதே பதட்டம்தான் அவள் அண்ணனுக்கும். ஆனால் அதை வெளிக்காட்டினால் தங்கை இன்னும் பயந்து விடுவாள் என்று காட்டிக்காமல் நின்றான். வாங்க என்று வேலையாள் உள்ளே போக திரும்பி போக முடியாத இக்கட்டான சூழ்நிலையில் என்ன நடந்தாலும் சரி என்று வலதுகால் எடுத்து வைத்து உள்ளே போனாள் அந்த பெண். அவளுடன் அவனும் சென்றான். பெரிய சிமெண்ட் உள்வாசல், பத்து கார் நிறுத்தலாம் போல் இருந்தது. ஆனால் அந்த பெரிய காம்பவுண்டின் இடதுபுறம் பெரிய கார் ஷெட்டும் இருந்தது. அதில் மூன்று கார்கள் நின்றது. பெரிய வீட்டின் முன்புறம் பெரிய வாசற்படி, அதன் இருபுறமும் பெரிய ஹால் போன்ற இரண்டு திண்ணைகள். அதன் ஒருபுறம் சோஃபாக்கள் போடப்பட்டு இருந்தது. அதன் மறுபுறம் பெரிய ஊஞ்சல் ஒன்று இருந்தது. வெண்கலச் சங்கிலி பளபளவென்று மின்னியது. பெரிய மேக்கு சாரி பெரிய தேக்கு மரப்பலகை ஊஞ்சலாக தொங்கியது. அதை கடந்து பெரிய தேக்கு மர கதவை தாண்டி போனால் பெரிய ஹால். அதன் புறம் சுவற்றில் பெரிய பெரிய போட்டோக்கள் மாலையுடன் தொங்கியது. அதில் அந்த குடும்பத்தின் பெரியவர்கள் நிழல் உருவமாக இருந்தார்கள். அந்த ஹாலில் இரண்டு அறைகள். ஹாலிலிருந்து உள்ளே போனால் பெரிய சுற்றுக்கட்டு, நடுவில் முற்றம், மார்பிள் பதித்து மேலே கம்பி போட்டு அதன் மேல் கண்ணாடி கூண்டு திறந்து மூடும் வசதியுடன் இருந்தது. இருபுறமும் எட்டு அறைகள், அட்டாச்சு பாத்ரூம், ஏசி வசதியுடன் இருந்தது. அதை தாண்டி போனால் அடுத்து ஒரு முற்றம். அதன் ஒருபுறம் பெரிய சமையலறை, மறுபுறம் டைனிங் ஹால், அதை ஒட்டி ஸ்டோரூம், தட்டுமுட்டு சாமான் வைக்கும் அறை. அதை தொடர்ந்து வெளியே சென்றால் ஒரு புறம் பெரிய கோட்டை அடுப்பு, சமையல் பகுதி, வெளியே நாலு பாத்ரூம், அதன் பின்னே மரங்கள் செடிகள் இருந்தது. அடடா வாங்க, அந்த பொண்ணும் பையனும் வாசப்படியிலேயே நின்றுட்டாங்க. நாம இப்படி உள்ளே வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐயா ஐயா என்று வேலையாள் கூப்பிட வெற்று மார்புடன் அந்த பெரிய ஊஞ்சலில் முழு நீளத்துக்கும் ஒருத்தர் படுத்திருந்தார். அவரைத்தான் ஐயா ஐயா என்று அவன் கூப்பிட்டு கொண்டு இருந்தான். மீண்டும் அவன் கூப்பிட அசைந்த அந்த உருவம் ஒரு புறமாக திரும்பி இவர்களை பார்க்க, அந்த சிவந்த கண்களை பார்த்த இந்த பெண் பெண் பயந்து போய் அவள் அண்ணனின் முதுகின் பின்னே மறைந்து கொண்டாள். யாரோ நின்றதை பார்த்த பின் எழுந்து அமர்ந்தான். இடுப்பில் இருந்த கைலி அபாயமாக இருக்க அண்ணனின் பின்னே நின்றவள் பயந்து போய் கண்களை மூடிக்கொண்டாள். வேலையாட்கள் இயல்பாக நின்றார்கள். அவன் ஊஞ்சலில் இருந்து இறங்கி நிற்க அவன் உயரம் பார்த்து அசந்து போனார்கள் அண்ணன் தங்கை இருவரும். ஹைட் அண்ட் வெயிட்டாக ஹல்கு போல் இருந்தான். பெரிய மீசை, படர்ந்த முகம், தலைகொல்லா முடி, தலை கலைந்து நெற்றியில் புரள கோதி விட்டவன் படி இறங்கி வரும் போதே அங்கே நின்று இருந்த இருவரையும் பார்த்தான். அந்த பையனை பார்த்ததுமே தெரிந்தது அவன் வடநாட்டு பையன் என்று. அந்த நிறமும் செம்பட்டையான முடியும் பார்த்தாலே தெரிந்தது. அந்த பெண்ணை பார்த்தவன் புருவங்கள் நெறிந்தது. கண்களை தேய்த்து விட்டு கொண்டு பார்த்தான். அவன் கண்களை அவனாலேயே நம்ப முடியலை. அதிர்ந்து நின்றான். ஒரு நொடிதான் என்றாலும் அவன் அதிர்ச்சியை அனைவருமே கண்டார்கள். என்ன அருக்காணி, காலையில வேலை இல்லையா? இது யாரு? என்றபடி ஹாலில் இருந்து வந்தார் கோமளவல்லி. இவர்கள் அருகே வந்தபின் தான் அந்த பெண்ணை பார்த்த கோமளவல்லி அதிர்ந்து நின்றார். அதே நேரம் அவர் கண்களால் அவர் கண்களில் கோபமும் ஆத்திரமும் வந்தது. அதை அடக்கி கொண்டவர், எங்கே வந்தாய் என்றார் ஒற்றை கேள்வியாக. யார் என்ன என்று கேட்டிருந்தால் சொல்லலாம். எங்கே வந்தாய் என்று கேட்டால் என்ன அர்த்தம்? அவளை யார் என்று அடையாளம் தெரிந்துவிட்டது என்றுதானே அர்த்தம் என்று அண்ணன் தங்கை இருவருமே புரிந்தது. என்ன பதில் சொல்வது என்றுதான் புரியலை. கையை பிசைந்தபடி நின்றார்கள். அவர்களை பார்த்த அவனுக்கு பாவமாக இருந்தாலும் தாயை போலவே கோபமாகவும் வந்தது. கோமளவல்லியின் பேச்சு குரல் கேட்டு வீட்டிலிருந்து இரண்டு ஆண்கள் வந்தார்கள். ஜாடையாக அந்த ஹல்கை பார்க்க அவன் அவர்களை கவனிக்கலை. அந்த பெண்ணையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டு இருந்தான். எங்கே வந்தாய், ஏன் வந்தாய் என்று கோமளவல்லி திரும்ப அந்த பெண்ணை பார்த்து கேட்கவும் அவளுக்கு அழுகை வந்தது. யார் எவர் என்று கேட்டால் பதில் சொல்லலாம். ஏன் வந்தாய் என்று இப்படி நாலு பேர் முன்னாடி அதட்டி கேட்டால் என்ன சொல்லுவது என்று புரியாமல் அழுகை வந்தது. அவள் அழுகையை கண்டவனுக்கு கோபம் தலைக்கு ஏற பாய்ந்து வந்து அண்ணனின் பின்புறம் நின்றவளை பிடித்து இழுத்து தன் ஒற்றை கையால் அவள் குரல் வளையை பிடித்து தூக்கியவன், என்னடி நடிக்கிறியா? பல வருஷங்களுக்கு முன்னால இப்படி நீ நீலிக்கண்ணீர் வடித்து வடித்த உன் அம்மாவும் நீ வ நீலிக்கண்ணீர் வடித்ததை உன் அம்மாவும் நம்பித்தான் என் அப்பாவும் மோசம் போனார்கள். இப்ப யாரை ஏமாற்ற உன்னை உன் அம்மா அனுப்பி இருக்கா என்று அந்த ஹல்கு உரும, அவளோ அவன் பிடி தாழாமல் மூச்சு விட முடியாமல் தத்தளிக்க, அவள் அண்ணனோ, ப்ளீஸ் ப்ளீஸ் சார், விடுங்க விடுங்க, என் தங்கச்சியை விடுங்க, நான் கூட்டிக்கிட்டு போயிடுறேன், ப்ளீஸ், என் தங்கை பாவம் என்று அவன் பதறிக்கொண்டு ஹல்கின் கைகளை எடுத்து விட முயன்றான். ஆனால் அசைக்க கூட முடியலை. இவ்வளவிற்கும் அவன் இடது கையால் மட்டுமே அவளை தூக்கி இருந்தான். அவள் அண்ணன் கையை நகர்த்த முடியாமல் வேறு வழியின்றி தங்கையின் பாதத்தை தாங்கி அவளை காப்பாற்றினான்.